ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் உலக நாடுகளில் உள்ள திருக்கோயில்கள் என்ற வரிசையில், முருகனின் திருக்கோயில்கள் என்ற வரிசையில் இன்று நாம் காண இருப்பது கல்லாடி, ஸ்ரீலங்காவில் உள்ள கல்லாடி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தை பற்றி உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Welcome to the devotional viewers of muruganadiargal channel. Today we are going to see in Sri Lanka Kaladi Tiruchendur Murugan temple history of இலங்கை மாகாணத்தில் உள்ள கலாடி என்ற இடத்தில் அழகிய கடலோரத்தில் இந்த அழகிய திருக்கோயில் அமைந்துள்ளது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதன் அழகை பார்க்கும் பொழுது முருகா வாவா என்று கூப்பிடுவது போல் உள்ளது. இதை நிறுவிய சுவாமி ஓம்காரானந்தா மிகவும் அழகிய புன்னகையுடன் வரவேற்று இந்த கோவிலில் வரும் பக்தர்களுக்கு அருள் கூர்ந்திருக்கிறார். சுவாமி ஓம்காரானந்தா முதலில் வேலையில் அமர்ந்தபடி இருந்தார். வேலையில் அமர்ந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் கண்டி மாகாணத்துக்கு இடம்பெயர்ந்தார். அதன் பிறகு ரிஷிகேஷுக்கு சென்று சுவாமி சச்சிதானந்தாவுடன் அவர் சுவாமி சிவானந்தா அவர்களின் நல்லாசியுடன் அவர் அவன் கீழ் இவர் ஆன்மீக பணிகளை மேற்கொண்டார். சுவாமி ஓகானந்தா சிவராத்திரிக்கு முன்னால் அவர் ஆசிரமத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மாரியம்மன் டெம்பிள், மாரியம்மன் கோவில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு சொப்பனத்தில் வந்து இந்த அழகிய கோயிலை கட்டுமாறு கட்டளையிட்டார் முருகன். அதன் படி சுவாமிஜி இந்தியாவில் மேற்கொண்ட போது திருச்செந்தூரின் முருகனின் அழகில் மயங்கினால் அதே போல் இங்கேயும் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த பணிகளை தொடங்க ஆரம்பித்தார். அன்று முதல் இது இரா திருச்செந்தூர் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. பிறகு அது இருபத்தி நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அன்று கும்பாபிஷேகம் நடந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று கனகாபிஷேகம், உச்சகூட்டம், கனகனிப்பு, மகா கனகாபிஷேகம் ஆகியவை இந்த கோயிலில் நடைபெற்றது. சுவாமிஜியின் இந்த ஒத்துழைப்பினால் இந்த கோவில் இலங்கையில் உருவாகி அங்குள்ள பக்தர்களுக்கு முருகர் திருச்செந்தூரில் எப்படி காட்சி கொடுக்கிறாரோ அதே போல் இலங்கையிலும் கல்லாடி மாவட்டத்தில் உள்ள இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. இங்கு சென்று தரிசித்து வருபவர்களுக்கு எல்லா நலமும் உண்டாகும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.